காலைதோறும் புதியவை. நிச்சயமாகவே பலன் உண்டு. நவம்பர் முப்பது. சகோதரரே, நீங்கள் நன்மை செய்வதிலே சோர்ந்து போகாமல் இருங்கள். இரண்டு தெசலோனிக்கேயர் மூன்று பதிமூன்று. வேகமாக ஆற்று வெள்ளம் ஓடி வருகின்றது. அதனை தடுத்து நிறுத்த விரும்புவது போல பாறைகளும் மரங்களும் செடிகளும் இடையில் நிற்கின்றன. ஆனாலும் ஓடி வரும் வெள்ளம் அவைகளை கடந்து செல்கிறது. பாறைகளும் மரங்களும் செடிகளும் வெள்ளத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனாலும் பாறைகளாலும் மரங்களாலும் எதுவும் நடைபெறவில்லை என்றும் கூறிவிட முடியாது. ஓடி வரும் வெள்ளம் தடுத்து நிறுத்தப்படாவிட்டாலும் கூட அவைகளின் வேகம் கட்டுப்படுத்தப்படுகிறது. நம்முடைய நல்ல கருத்துக்கள், சிந்தனைகள், முயற்சிகள் இந்த சமுதாயத்தை முழுமையாக மாற்றிவிட முடியாதுதான். ஆனாலும் அவைகளால் ஏற்படும் சில அசைவுகள் சில மாறுதல்களை உருவாக்கவே செய்கிறது. சிலருடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் போதித்தாலும் ஒரு முழுமையான மாற்றத்தை காண முடியவில்லை என்பது உண்மைதான். ஆனாலும் அந்த போதனைகள் ஏதாவது ஒரு வழியில் அவர்களது தவறான போக்குகளை ஓரளவு கட்டுப்படுத்துகிறது என்பதை மறக்கக்கூடாது. பொய் சொல்லாதே, பொய் சொல்லாதே என்றாலும் பிள்ளைகள் பொய் சொல்லத்தான் செய்கிறார்கள். தேவையில்லாமல் ஊர் சுற்றாதே என்று தினமும் சொன்னாலும் அவர்கள் ஊர் சுற்றவே செய்கிறார்கள். அதே வேளையில் நாம் சொன்னது முற்றிலுமாக பயனற்றது என்று சொல்ல முடியாது. அப்படி சொல்வதால் அவர்கள் மிகப்பெரிய பொய்யர்களாக மாறிவிடாமல் தடுக்கிறது. அவர்கள் ஊர் சுற்றுவதை தவறற்ற செயல்களாக கருதிவிடாமல் தடுக்கப்படுகிறது. தாங்கள் செய்தது தவறு என்று உணர்ந்து கொள்ளும் வாய்ப்பாவது கிடைக்கிறது. சிலர் என்னிடம் வந்து, பிரதர், நீங்கள் மிக நல்ல கருத்துக்களை கூறுகின்றீர்கள், ஆனால் இக்காலத்தில் இதையெல்லாம் யார் படித்து பின்பற்றப் போகிறார்கள் என்று சலித்துக் கொள்வார்கள். சில நேரங்களில் நான் ஒரு பயனற்ற வேலையைத்தான் செய்கிறேனோ என்று எண்ணிவிடுவதும் உண்டு. ஆயினும் இந்த கருத்துக்கள் சிலருடைய வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாவிடினும் இவைகளினால் மாற்றம் அடைகின்றவர்களும் மாற்றத்தின் தேவையை உணர்கின்றவர்களும் பலர் உண்டு. அவைகளை குறித்த சாட்சிகளை கேட்கும்போது நான் ஒரு பிரயோஜனமான வேலையைத்தான் செய்கிறேன் என்பது உறுதிப்படுகிறது. ஜெபம். பிதாவே, நாங்கள் எந்த சூழ்நிலைகளிலும் நன்மை செய்ய சோர்ந்து போகாமல் இருக்க கிருபை அருளும். ஆமேன்.